ஏமா இவ்வளவு சின்சியரா என்ன பண்ணிட்டு இருக்க?
நாளைக்கு எக்ஸாம் வருது, அது படிச்சுட்டு இருக்கேன்.
படிச்சு என்ன பண்ண போற?
படிச்சு அப்புறம் என்ன, வேலைக்கு போய் நல்லா கை நிறைய சம்பாதிக்க போறேன்.
சரி, சம்பாதிப்ப. சம்பாதிச்ச பிறகு
சம்பாதிச்சதுக்கப்புறம் நான் ஒரு சரித்திரம் படிக்கணும், என் பேர் இவ்வளோ பெருசா வரணும், அந்த அளவுக்கு ஒரு சரித்திரம் படிக்க போறேன்.
உன் பேரு சரித்திரத்துல பெருசா எழுதியிருக்கணும்னு ஆசைப்படுற. சரி, இங்க எழுதியிருக்கணும்னு ஆசைப்படுறியே, ஜீவ புஸ்தகம்னு ஒரு புஸ்தகம் இருக்கு, அங்க உன் பேர் எழுதப்பட்டிருக்கா?
அந்த புஸ்தகம் அப்படின்னா என்ன, அது எங்க வாங்கணும் சொல்லுங்க, எழுதிடலாம்.
எங்க வாங்கணுமா? எழுதிடலாமா? ஜீவ புஸ்தகம்ன்றது பரலோகத்துல இருக்கு. இங்க நீ எழுதியிருக்கிற இந்த பேரு கொஞ்ச நாள்ல அழிஞ்சு போயிடும். உன்னுடைய பேரு, உன்னுடைய புகழ், உன்னுடைய ஆஸ்தி எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனா நீ செத்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, அது பரலோகத்துல இருக்கு. அது ஜீவ புஸ்தகத்துல உன் பேர் எழுதப்பட்டிருந்தா மாத்திரம்தான் நீ பரலோகம் போக முடியும். வேத வசனம் சொல்லுதுங்க, மத்தேயு 16:26 மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தி கொண்டா அவனுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்துல பேரு, பொருள், சம்பாத்தியம், அதிகாரம் எல்லாவற்றையும் நம்ம சம்பாதிச்சிடலாம். ஆனா நம்முடைய ஆத்துமா நஷ்டப்பட்டு போனா அதுக்கு என்னங்க லாபம்? அதுக்கு யார் பொறுப்பு? அதுக்கு என்ன செய்யக்கூடும்? ஜீவ புஸ்தகத்துல உங்க பேர் எழுதியிருந்தாதான் நீங்க பரலோகத்துக்கு போக முடியும். நீங்க தேவனுக்காக ஏதாவது செஞ்சாதான் ஆண்டவருடைய காரியங்களை நீங்க பரிசுத்தமா ஜீவித்து ஆண்டவருக்காக இந்த பூமியில நீங்க என்னென்னலாம் பிரயாசப்படுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பரலோகத்துல அதுக்குரிய பலன் உண்டு. உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கணும்னா நீங்க கர்த்தருக்குள்ள பரிசுத்தமா ஜீவித்தவர்களா, தேவனுடைய சித்தம் செஞ்சவங்களா நீங்க இருக்கணும். இங்க உங்க பேர் எழுதப்பட்டா அது அழிஞ்சிடும், நிலையானதல்ல. பரலோகத்துல உங்க பேர் எழுதப்பட முடியாது, நீங்க பாத்துக்கோங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.